எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நெத்திலி கருவாடு தான் நான் வந்து தொக்கு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கருவாடு கழுவுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கருவாடை கொஞ்சம் நாளைக்கு ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கருவாடு ஊறட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்ப தண்ணி
கருவாடு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அலசி எடுத்துக்கலாம். இப்போ கருவாட்டில் வந்து தலையை கிள்ளிடலாம். தலையை கிள்ளிட்டு லேசாக குடல் வந்து காஞ்சி போயிருக்கு, அதை எடுத்துட்டு இந்த வால் பகுதியை வந்து கிள்ளி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கருவாடை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பத்தை வச்சாச்சு. மண் சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு சோம்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மஞ்சத்தூள், குழம்பு மசாலா, கரம் மசாலா தூள், தனி மிளகாய் தூள், கொஞ்சம் பெருங்காயம், இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, அளவு உப்பு போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுக்கிற கருவாடை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அப்ப தண்ணி.
கருவாடு வாசம் சும்மா கம கமன்னு இருக்குது. ம் சூப்பராக இருக்கு. சூப்பராக சாப்பிடுவேன். நெத்திலி கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிட்டு இப்போ எடுத்துடலாம். நீ எடுத்து சாப்பிட்றியா?